மசாலா எண்ணெயில் பிரிஞ்சு போகாமல் எப்படி காளிபிளவர் 65 செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வாங்க, இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பூ அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா அந்த பூச்சியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இதில் வந்து தனியாத்தூள் மிக்ஸ் பண்ணியிருக்கு, அதனால் தனியாத்தூள் நான் தனியாக சேர்க்கல. அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு, சால்ட் சேர்த்துட்டு அடுத்ததாக கடலை மாவு, இது வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல நிறைய நிறைய 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அடுத்ததாக இது தேவையான அளவுக்கு அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் நிறைய அரிசி மாவு சேர்த்தா போதும். பாருங்கள், இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல இந்த மாவு மிக்சிங் நம்ம கரெக்டாக சேர்த்துட்டோன்னா 65 வந்து எண்ணெயில் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அதே மாதிரி கடலை மாவு அதிகமாக சேர்த்துட்டோம்னால போண்டா மாதிரி ஆகிடும். அதனால் திட்டமாக சேர்த்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லேசாக தண்ணி தெளித்து தெளித்து லேசாக தெளித்தா போதும். அந்த மாவு வந்து எல்லாம் நல்லா அந்த மிக்ஸ் ஆகி காலிஃப்ளவரோட ஒட்டி பிடிக்கணும். அதுக்காக தான் நம்ம காலிஃப்ளவர் வந்து ஈரமாக இருந்ததுன்னா போதும், அதுலேயே நம்ம கலர கலர சரியாக போயிடும். ஆனால் நான் வந்து நல்லா ட்ரை பண்ணிட்டேன். நான் வடிகட்டி ஒரு 1 hour அப்படியே விட்டுட்டேன். அதனால் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அதனால் லேசாக தண்ணி தெளிச்சே பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் வந்து டெம்ப்ரேச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சு தான் போட்டு பொரிக்கணும். எண்ணெய் காயாமல் நம்ம போட்டு பொரிச்சனாலையும் காலிஃப்ளவர் மொத்தமும் கலண்டு வந்துடும். மசாலா வந்து காலிஃப்ளவர் மேலே ஒட்டாது, எண்ணெயில் ஃபுல்லாக கலண்டு வந்துடும். அதனால் எண்ணெய் டெம்ப்ரேச்சர் நீங்கள் பார்த்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சு நம்ம போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா அந்த மாவெல்லாம் பிடிச்சிட்டு சூப்பராக வரும். பாருங்கள், சூப்பரான காளிபிளவர் 65 ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அரிசி மாவும் லிமிட்டடாக தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டோன்னு ரொம்ப கடகடன் ஆகிடும். அவ்வளோதான், சூப்பரான 65 ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. தேவைப்படுதுன்னா லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.